அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த கோவக்காயை வச்சு ஒரு சூப்பரான ஒரு துவையல் தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து காஞ்ச மிளகா 3 சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 4-5 பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் ஊற்றாமையே வறுத்துக்கிறணுங்க. அது கூடவே அரை ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வறுத்துக்கிறலாம். உளுந்து கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா வறுத்துருச்சுங்க. இப்போ வந்து 2 ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாமே நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ தனியாக வந்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து கோவக்காயை வந்து அரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. அந்த எண்ணெயில் வந்து கோவக்காயை வந்து வதக்கிக்கிறலாங்க. கோவக்காயில் வந்து ஒரு விழுவிழுப்பு தன்மை இருக்குங்க, அதெல்லாம் போகணும்னு தேவையில்லை. இந்த கோவக்காவோட பச்சை ஸ்மெல் மட்டும் போனால் போதுங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. அந்த எண்ணெயிலே வதக்கிக்கிறலாம். இப்படி பொரியல் பண்ணி கொடுக்குறத விட இந்த துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கோவக்காய் பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறிக்கிறட்டும். அப்போ வந்து நம்ம துவையல் வந்து பாருங்கள், அந்த மசாலா எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. அது கூட கொஞ்சமாக புளி வந்து ஊற வச்சுருந்தீங்க ஒரு சொலை, அதையும் சேர்த்துக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்படி குறை குறைப்பாக அரைச்சிக்கணுங்க. இப்போ வந்து கோவக்காயை சேர்த்து அரைச்சிக்கிறலாம். கோவக்காய் சேர்த்த உடனே இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ அரைச்சிக்கலாம். பாருங்கள், துவையல் அரைக்கும் போது தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி தாங்க குறை குறைப்பாக அரைச்சிக்கிறேன்னா. பாருங்கள், அருமையான கோவக்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போது அப்படியே சாப்பிடணும் போல் இருக்கு இல்லைங்களா? ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ கொஞ்சமாக அந்த துவையலை எடுத்துக்கிட்டு அப்படியே சாதத்தில் சேர்த்துக்கிட்டு, நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி நெய் ஊற்றி சாப்பிட்றவங்களா நெய் ஊற்றி சாப்பிட்டுக்கோங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அப்படியே நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சுக்கிறேன். இப்போ அப்படியே இந்த உருண்டையை சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.